துண்டு துண்டாக போடாமல் எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிடுவீங்க.
ஒன்றாவே போட்டாச்சு.
இப்பயும் நல்லா கலர் ஆயிடுச்சு. ஹாய் கைஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா நேற்று ரவ்வ அம்மா soya கறி வச்சுக்கிருந்தாங்க. அதுக்கு இன்ட்ரோ எடுக்கலாம் பேச்சு. அப்புறம் சரி வீடியோ ஷூட் பண்ணிட்டு இன்ட்ரோ நாளைக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணுறேன் இன்ட்ரோவை. சரி அந்த வீடியோ நான் இதோடய போட்டு விட்றேன், பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டக் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துச்சு. என்ன தேங்காய்யா ஊற்றிங்க ஊற்றிங்க.
ம்.
ம்,
தேங்காய்.
சோயாவில் உள்ள பேக்கெட் என்ன அதையும் போட்டுக்கிறீங்களா?
ஆ. சோயாவில் உள்ள பேக்கெட்டையும் போட்டாச்சு.
ம், போட்டுங்க போட்டுங்க. என்னென்ன போட்டீங்க இதில்? வெங்காயம்,
அதில் வெங்காயம்,
வெள்ளைப்பூடு,
கிழங்கு.
வெங்காயம், வெள்ளைப்பூடு, கிழங்கு.
ம்.
துண்டு துண்டாக போடாமல் எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிடுவீங்க.
ஒன்றாவே போட்டாச்சு.
போடுங்க போடுங்க போடுங்க.
அதை அடுத்து கருவேப்பிலை கொஞ்சம்.
கருவேப்பிலையா போட்டுங்க.
ஆ.
கருவேப்பிலை போட்டாக்கி இதை போட்டுருவீங்க.
ஆ, போட்டாச்சு.
ம்,
சரியா?
கரண்டி ஒன்று தரவா?
ம், இல்லை, கரண்டி வேணாம்.
கரண்டி வேணும் இப்போதைக்கு வேணாம்.
ஆமாம், ஆ, கரண்டி வேணும் வேணும். இந்த தான் இருக்குது.
ம்,
கிண்டியாச்சு.
நல்லா கிண்டிக்கவும்.
ம். அதான் இருக்கு. கொச்சிக்காய் தூள் கொஞ்சம்.
கொச்சிக்காய் தூள்.
ம்.
அடுத்து
அதை எடுத்து.
அப்புறம் வதக்கிட்டு உப்பா.
ம்.
இப்பயும் நல்லா கலர் ஆயிடுச்சு. கொச்சிக்காய் மட்டும் தானே போட்டீங்க? கொச்சிக்காய் தூள் மட்டும்.
ம்.
அடுத்து என்ன?
அதை எடுத்து உப்புத்தூள்.
உப்பு.
ம்.
ஓ, அவ்வளோ கூட இல்லையா? அது கணக்காக வருமா உப்பு?
ம்.
அடுத்து என்னது?
அடுத்து
ஊற வச்ச சோயாவை.
ஊற வச்ச சோயாவை அந்த வதக்குனதில் போடணும்.
சிம்பிள். என்ன soya கறி வைக்கிறது?
ம்.
காக இதெல்லாம் வெட்டியாச்சு, வதக்கியாச்சு, ஊற வச்ச சோயாவை போட்டாச்சு, கிண்டியாச்சு, எடுத்தாச்சு.
ம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
மஞ்சள் ஒன்றும் போடல,
ஒன்றுமே போடல.
ஏன்?
அந்த
அந்த இதில் இருக்குமா? இல்லை, மஞ்சள் போடாட்டியும் பரவாயில்ல, ஏன்னா இது ஏற்கனவே கலர் ஆகிருச்சு. ஏன்னா
சாப்பிடு பார்ப்போமா? உப்பு கூடையானு.
எதுக்கு இப்போ பாருங்க, இது சும்மா தானே. கணக்கா இருக்கா? இது என்னது?
குருந்து
குருந்தா? குருந்து காய வச்சுருக்காங்க. ம். தண்ணி ஊற்றிக்கிறீங்களா?
தண்ணி ஊற்றிக்கணும்.
ம்.
அது போடாட்டி தண்ணி ஊற்ற தேவையில்ல. கிழங்கு போட்டதுனால தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றணும்.
இல்லைன்னா வேகாது தானே. சரி சரி.
இதை அப்படியே மூடி வச்சு வேக விட்ருவீங்க.
வேக விட்டுட்டு கிழங்கு வெந்தோட்டியே இறக்குனா சரி.
என்ன மூடி வைக்க போகிறீங்களா?
இப்போ மூடி வைக்க போகிறேன்.
மூடிங்க, மூடி மூடி வைங்க, மூடி வைங்க. யாரோ வைக்க போகிறீங்களா இல்லாட்டி எரிச்சு விட போகிறீங்களா?
விரவ வச்சு அப்புறம் எரிக்கணும்.
இப்போ கறி நல்லா வேகிறதுக்காக அம்மா மூடி வச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சத்தில் திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. இப்போ கறியை மூடி வச்சு 10 நிமிஷம் மாதிரி ஆகுது. இப்போ அம்மா இது சட்டியை திறந்து பார்த்துட்டு கறி சரியாக இருந்தால் இறக்க போகிறாங்க. பாருங்கம்மா, கலரே நல்லா இருக்குன்னா
ம்
பாருங்கள், வெந்துருச்சான்னு. அப்படியே உப்பெல்லாம் பாருங்கள், வெந்துருச்சா?
ம்
கணக்காக இருக்கா?
ம்
இறக்க போகிறீங்களா?
ம்.
ம், இறக்குங்க. கலரே அது நல்லா இருக்கு. வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.